ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு நான் உங்களுக்கு ஒரு உணர்ச்சி பூர்வமான மறுஜென்ம காதல் கதையை பற்றி சொல்ல வந்திருக்கேன். ஆமாங்க, நம்ம சிகி சிட்டாவோட உண்மையான காதல் கதையை பற்றி நான் சொல்ல வந்திருக்கேன். முதல் நாள் டிசம்பர் நான்கு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு. விடியற் காலையின் முதல் ஒளி மெல்ல வானத்தை தொட்டது. சிலம்பும் பனித்துளிகள் கதிரவன் தன் தங்க நிற கைகளால் பூமியை வருடியது போல ஒளிர்ந்தன. மரங்களில் பறவைகள் சிறகடித்து புது நாளுக்கான பாட்டை பாடின. குளிர்ந்த காலையிலே சிகி தனது மொபைலை எடுத்தாள். மேட்ரிமோனி ஆப்பில் ஒரு புதிய அழைப்பு வந்திருந்தது. அழைப்பு அனுப்பியவர் பெயர் சிட்டா. பெயரை பார்த்ததும் உமா மகேஸ்வரியின் மனம் சற்று தடுக்கி நின்றது. ஆமாங்க, நம்ம சிகியோட இந்த ஜென்மத்து பெயர் தான் உமா மகேஸ்வரி. அழைப்பு அனுப்பியவரோட உண்மையான பெயரு மகேஷ் குமார். இரண்டு பெயரும் ஒன்றோடொன்று ஓசையாய் பழைய நாதஸ்வர இசை போல இணைந்து ஒலித்தது. அவள் அழைப்பு பட்டனை ஏற்றுக்கொண்டு அதை அழுத்திய அந்த தருணமே மனதின் ஆழத்தில் தெரியாத ஓர் அலை எழுந்தது. அந்த உணர்வை விளக்க வார்த்தைகளே கிடையாது. ஆனால் அது புதிதல்ல. ஏற்கனவே எங்கேயோ கேட்ட பழைய கதை மீண்டும் உயிர் பெற்றது போல. அதே நேரத்தில் சிட்டாவின் இதயம் மகிழ்ச்சியால் ஒளிர்ந்தது. அவர் மனதுக்குள் ஒரு கேள்வி, எதற்கோ இந்த பெயர் எனக்கு பிடித்திருக்கின்றது, மிக நெருக்கமானது போல தோன்றுகிறதே என்று எண்ணுகிறார். அவருக்கும் தெரியவில்லை. நூற்றாண்டுகளுக்கு முன்பு ஒரு சிறிய கிராமத்து கோயிலின் வாசலில் மல்லிகை மலரின் மனம் நிறைந்த காற்றில் இதே ஆன்மாக்கள் சந்தித்திருந்தன. அவன் அப்போது வீரனாக இருந்தான். அவள் பாட்டு பாடும் இளம் பெண்ணாக. அவர்கள் காதல் கதை முடியாமல் போனது. ஆனால் ஆன்மா வாக்குறுதி எடுத்தது, மறுஜன்மம் எடுத்து மீண்டும் சந்திப்போம் என்று. இன்று டிசம்பர் நான்கு அந்த வாக்குறுதியின் முதல் பக்கம் திறக்கப்பட்டது. சிகிக்கும் சிட்டாவுக்கும் தெரியவில்லை அது பூர்வ ஜென்ம பந்தம் என்று. ஆனால் அவர்களின் இதயம் சொல்லிக்கொண்டே இருந்தது, இந்த சந்திப்பு சாதாரண சந்திப்பல்ல. இவ்விதமாக பழைய காலத்து காதல் கதையின் புதிய அத்தியாயம் துவங்கியது. இனம் புரியாத காதல்னால ஓகே சொன்ன சிகி அடுத்த நாளே கொஞ்சம் யோசிக்க தொடங்கினாங்க. ஆமாங்க, அவங்களுக்கு கொஞ்சம் தயக்கம் இருந்துச்சு. ஆனா அதுக்கும் ஒரு காரணம் இருக்கு. இந்த பல தடைகளை தாண்டி சிகி சிட்டா எப்படி சேர்ந்தாங்க, இப்ப இரண்டாம் நாள் தொடர்ச்சியை பார்க்க போறோம். ஆமாங்க, இங்க ஒரு பெரிய ட்விஸ்டே இருக்குங்க. யாருமே எதிர்பார்க்காத ஒரு ட்விஸ்ட் என்னன்னு பாத்தீங்கன்னா, இருவருக்குமே நீங்க நினைக்கிற மாதிரி இது முதல் திருமணம் இல்லை, இருவருக்கும் இது இரண்டாவது திருமணம். ஆமாங்க, இருவருக்குமே இது இரண்டாவது திருமணம். ஆனா சாதாரணமா இரண்டாவது திருமணம் இல்லை. ஏற்கனவே ஒரு ஜென்மத்துல திருமணம் மூலம் இணைஞ்சு அந்த ஜென்மத்துல பிரிஞ்சவங்க இப்போ இந்த ஜென்மத்துல விதியால மீண்டும் இணையிறாங்க.
முன்னொரு காலத்துல பாதியில நிறுத்தப்பட்ட பந்தம் இப்போ மறுபடியும் மலர்ந்து திருமணமாகி முழுமையடைகிறது. வாங்க ஃப்ரெண்ட்ஸ், கதைக்குள்ள போகலாமா? ரெண்டாம் நாள் என்ன நடந்துச்சு அப்படின்னு பாத்தீங்கன்னா ஒரு ஷாக். நம்ம கதையின் நாயகன் சிட்டா அனுப்பிய போட்டோவை பார்த்ததுமே சிகிக்கு கொஞ்சம் ஷாக் ஆயிடுச்சுங்க. ஆமாங்க, அவங்களோட ஹைட்டு வெறும் நூத்தி நாற்பத்தி ஏழு சென்டிமீட்டர் தாங்க. ஆனா நம்ம சிட்டாவோட பிள்ளைங்களோட ஹைட்டு பார்த்தீங்கன்னா நூத்தி எழுபது சென்டிமீட்டர். நம்ம சிட்டாவை விட ரெண்டு பேருக்குமே ஹைட்டு அதிகங்க. ஆண் ஒன்று பொண்ணு ஒன்று. பையன் ப்ளஸ் டூ படிக்கிறான், பொண்ணு டென்த்து படிக்கிறாங்க. ரெண்டு பேர் ஹைட்டை பார்த்ததுமே நம்ம சிகி கொஞ்சம் பயந்துட்டாங்க. ஏன்னா அவங்க வந்து கொஞ்சம் குட்டி பொண்ணா இருப்பாங்க, வயசு கூட தான், ஆனால் பார்க்கறதுக்கு கொஞ்சம் குட்டியா இருப்பாங்க. நம்ம சிகி கொஞ்சம் அப்பாவிங்க, அதனால அதை பார்த்தது கொஞ்சம் பயந்துட்டாங்க. அதுக்கப்புறமா நம்ம சிகிக்கு கொஞ்சம் தயக்கமா இருந்துச்சுங்க. வேண்டாங்க, நீங்க வேற பொண்ணை பார்த்துக்குங்க, எனக்கு செட் ஆகாது அப்படின்னு சொல்லிட்டு வச்சுட்டாங்க. நம்ம வேணா ஜஸ்ட் ஃப்ரெண்ட்ஸா இருந்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு வச்சுட்டாங்க. அடுத்த நாள் பார்த்தீங்கன்னா ரெண்டு பேரும் எதுவும் பேசிக்கல. ஒரு மூணு நாள் போயிடுச்சுங்க. அதுக்கப்புறமா நம்ம சிகி வந்து ஹாய் குட் மார்னிங் அப்படின்னு ஒரு மெசேஜ் மட்டும் போட்டு விட்றாங்க. அதுக்கு சிட்டா என்ன பண்றாரு, எனக்கு ரொம்ப ஃபீவரா இருக்குங்க, உடம்பு சரியில்லை அப்படின்னு சொல்லிட்டு மெசேஜ் போடுறாரு. நம்ம சிட்டாவுக்கு ஃபீவர் அப்படின்னு தெரிஞ்ச உடனே நம்ம சிகிக்கு ஒரு மாதிரி ஆயிடுச்சுங்க. ஆமாங்க, மனசு கஷ்டமா இருந்துச்சு. நல்லா சாப்பிடுங்க, உடம்ப பார்த்துக்கோங்க, கரெக்டா டேப்லெட் போடுங்க, கஞ்சி வச்சு குடிங்க, மஞ்சள் போட்டு ஆவி பிடிங்க அப்படி இப்படின்னு கொஞ்சம் அக்கறையா பேசினாங்க. சிகிக்கும் சிட்டாவை கொஞ்சம் பிடிச்சிருந்துச்சு, ஆனா அவங்களுக்கு அது தெரியாது. சிட்டாவுக்கும் சிகியை பிடிச்சிருந்துச்சு, ஆனா காமிச்சுக்கல. அதுக்கப்புறம் ஒரு நாலு நாள் ரெண்டு பேருக்கும் எந்த ஒரு இதுவும் இல்லைங்க. அதுக்கப்புறமா அவங்க என்ன பண்ணாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா டிசம்பர் செவன் அதே மெசேஜ் போகுதுங்க. ஃபீவர் சரியாயிடுச்சுங்களா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு மெசேஜ் போகுது. ஆ I am good அப்படின்னு சொல்லிட்டு அவரும் மெசேஜ் அனுப்புறாரு. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா கன்வெகேஷன் எதுவுமே கிடையாது. டைரக்டா டிசம்பர் டுவெண்ட்டி ஃபைவ் வந்துருச்சுங்க. அது வரைக்கும் அவங்க பேசிக்கவே இல்லை. டிசம்பர் டுவெண்ட்டி ஃபைவ் வந்து சிகி கிட்ட இருந்து ஒரு மெசேஜ் போகுதுங்க, ஹாப்பி கிறிஸ்மஸ் அப்படின்னு சொல்லிட்டு தான். மகேஷ்குமாரும் ஹாப்பி கிறிஸ்மஸ் அப்படின்னு சொல்லி உமா மகேஸ்வரிக்கு மெசேஜ் போடுறாருங்க. என்ன காமெடின்னு பார்த்தீங்கன்னா ரெண்டு பேருமே கிறிஸ்டின்ஸ் கிடையாது, ஹிந்து தாங்க.
ஒரு ஃபார்மாலிட்டிக்காக சும்மா அனுப்புனாங்க.
அதுக்கு அடுத்த நாள் நம்ம சிகியும் சிட்டாவும் ஒருத்தரை பற்றி ஒருத்தர் தெரிஞ்சுக்க ஆரம்பிச்சாங்க. உங்கள் ஒய்ஃபுக்கு என்னாச்சுங்க அப்படின்னு நம்ம சிகி கேட்டாங்க. என்னோட ஒய்ஃபு உடம்பு சரியில்லாமல் இறந்துட்டாங்கங்க அப்படின்னு சோகமாக சொன்னாங்க. சாரிங்க அப்படின்னு சொல்லிட்டு உங்களோட ஹஸ்பண்டுக்கு என்னாச்சுங்க அப்படின்னு அவர் கேட்டார். என்னோட வாழ்க்கை சொல்லிக்கிற மாதிரி அப்படிலாம் ஒன்றும் இல்லைங்க, ஏதோ கடமைக்கு வாழ்ந்தோம், ஒரு வருஷத்துலேயே வாழ்க்கை முடிஞ்சிருச்சுங்க. எனக்கு பையன் இருக்கான், அவர் விபத்தில் இறந்துட்டாரு. நான் எங்கள் அம்மா கூட தனியாக தாங்க இருக்கேன். அது ஒரு சோகமான கதைங்க, விடுங்க. எக்ஸாம் லீவுக்கு பசங்களை கொடைக்கானல் கூட்டிகிட்டு போகலான்னு இருக்கேன்.
நீ.
அதை கேட்ட சிகி, ஓ அப்படியா, நல்லா என்ஜாய் பண்ணிட்டு வாங்க, ஸ்வெட்டர் ட்ரெஸ் எல்லாம் எடுத்து வச்சுக்கோங்க அப்படின்னு சிகி சொல்கிறாங்க. அவங்க ஏன் அப்படி சொன்னான்னு நம்ம சிகிக்கே தெரியலை. ஆனால் அந்த வார்த்தைகள் கணவரிடம் அன்புடன் கவலைப்படும் மனைவியை போல இருந்ததுங்க. அவரும் ஆச்சரியமாக அந்த அன்பை ஏற்றுக்கொண்டார். பஸ்ல ஏறும்போது மனசுக்குள்ள யோசிச்சுக்கிட்டே போறாரு, ஏன் அந்த பொண்ணு இப்படி பேசிச்சு, நம்ம ஃப்ரெண்டா தானே பழகுறோம் அப்படின்னு சொல்லி. இருந்தாலும் அந்த அன்பு அவருக்கு பிடிச்சிருந்துச்சு.
அவர்கள் அனுப்பிய ஒவ்வொரு மெசேஜும் உயிரோடு இருந்தது. ஆமாங்க, அந்த பேருந்து பயணத்துல அவங்க பேசின பேச்சுலதான் அவங்களுக்குள்ள அந்த அழகான காதல் மலர்ந்தது. அதுக்கப்புறமா சிகி நல்லா காமெடியா பேச ஆரம்பிச்சுட்டாங்க. ஆமா, நீங்க கொடைக்கானல் போறீங்கன்னு முன்னாடியே சொல்லல, நீங்க முன்னாடி கேட்கவே இல்லையே. ஆமா, நீங்க சொல்லிட்டாலும் ஏன் நீங்க என்ன வர போறீங்களா? ஆமா, நான் வருவேன். ஆமா, நீங்க வந்துட்டாலும் அப்படின்னு மாத்தி ரெண்டு பேரும் கேலியும் கிண்டலுமா பேசிக்கிட்டே ஆரம்பிக்கிறாங்க. ஆமா, உங்களுக்கு ஃபேஸ்புக் இருக்கா அப்படின்னு நம்ம சிக்கி கேட்குறாங்க. ஏன் இருக்கே அப்படின்னு சொல்றாங்க. உங்க ஃபேஸ்புக் ஐடி அனுப்புங்க அப்படின்னு சொல்றாங்க. ஏங்க அனுப்புங்க சொல்றேன் அப்படின்னு சொல்றாங்க. அவரும் ரெக்வஸ்ட் கொடுக்குறாருங்க. ஃபேஸ்புக்கை நம்ம சிகி அசெப்ட் பண்றாங்க. ஃபேஸ்புக் ஐடி கையில வந்ததுமே சிகி பார்த்த முதல் விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு பாடல் வீடியோ. அதை பார்த்த உடனே ஒரு மாற்றம் நடக்குதுங்க. சிகி தானாகவே பாட ஆரம்பிச்சுட்டாங்க.
அது என்ன பாட்டு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, வேறாய லைஃப் நீதான், பேரா என்னாலும் பார்க்கல நான் தான், எனக்கு நீதானா பெஸ்ட்டு, கடவுள் வச்சானே டெஸ்ட்டு டெஸ்ட்டு, பாசம் வச்ச ஓவரா, இதுதான் லவ் ஃபீவரா, நான் என்ன பண்ணுவேன் நீயே சொல்லு ஈஸ்வரா.
ஆமாங்க, அந்த பாட்டு சிகியோட மனசுக்குள்ளேயும் ஓடுது, அவரோட ஃபேஸ்புக் ஐடியிலையும் ஓடுது. ஆமாங்க, நம்ம சிட்டா அவரோட முதல் மனைவியோட அந்த பாட்டு ஷேர் பண்ணியிருக்காரு. அதை பார்த்ததுமே சிகி தன்னையே அவரோட மனைவியா நினைக்க ஆரம்பிச்சுட்டாங்க. இங்கதாங்க அவங்க காதல் தொடங்குச்சு.
அந்த வீடியோவை பார்த்ததுமே நம்ம சிகி மனசுல ஒரு மாற்றம் ஏற்பட்டுச்சுங்க. நீங்க நினைக்கலாம், ஒரு வீடியோ பார்த்ததுமே லவ் வந்துருச்சா அப்படின்னு யோசிக்கலாம். ஆமாங்க, வீடியோவை பார்த்ததுனால மட்டும் வரலங்க, இங்க தாங்க ஒரு டேர்னிங் பாயிண்ட் இருக்கு. ஆமாங்க, நம்ம பூர்வ ஜென்மத்து பந்தம் கனெக்ட் ஆகுது. ஆனா சிட்டா கூட இல்ல, வேற ஒரு ஆள் கூட.
அதுக்கப்புறமா நம்ம சிட்டா கிட்ட சிக்கி எல்லாத்தையும் சொல்ல ஆரம்பிச்சுட்டாங்க. தன்னோட குடும்ப வாழ்க்கையில என்னெல்லாம் நடந்துச்சு, எப்படியெல்லாம் தன்னோட வாழ்க்கை போச்சு அப்படின்னு சொல்லி சிட்டா கிட்ட சிகி சொல்ல ஆரம்பிச்சுட்டாங்க. ஏன்னா நெருக்கமானவங்க கிட்ட தான் நம்ம மனசு திறந்து பேச முடியும் இல்லையா, அதனால தாங்க. ஆமா, உங்களோட கல்யாணம் எப்படி நடந்துச்சு அப்படின்னு மகேஷ்குமார் கிட்ட நம்ம உமா மகேஸ்வரி கேட்டாங்க. என்னோட கல்யாணமா அப்படின்னு சொல்லி கொஞ்சம் சிரிச்சுட்டாருங்க மகேஷ்குமார். ஆமாங்க, என்னோட கல்யாணத்தை சொல்லப்போனா ஒரு மூவியாவே எடுக்கலாங்க அப்படின்னு ஆரம்பிச்சாரு. அவரோட குரல்ல ஒரு மென்மையான உணர்ச்சி கலந்திருந்தது. என்னோட ஒய்ஃபுக்கு அம்மா இல்லைங்க, அப்பா மட்டும்தான். சின்ன வயசுலயே சித்தி வீட்டில் தான் வளர்ந்தாங்க. யாரும் அவ்வளோவா சப்போர்ட் பண்ணலங்க. அதனால சின்ன வயசுலயே வேலைக்கு போனாங்க. அங்கே தான் நாங்கள் ரெண்டு பேரும் மீட் பண்ணோம். மகேஷ்குமார் நினைவுகளில் மூழ்கினார். ஆமாங்க, தன்னுடைய காதல் மனைவி துர்காவை பத்தி சிக்கி கிட்ட சொல்ல ஆரம்பிச்சிட்டாரு. என்னோட மனைவி கொஞ்சம் பயந்த சுபாவங்க. அவங்களோட இன்னசென்ட் தான் எனக்கு ரொம்ப பிடிக்கும். ஆனா இருக்கிறதுலே ஹைட் யாருன்னு பார்த்தீங்கன்னா அவங்க தாங்க.
ஒரு நாள் என்ன நடந்துச்சு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, துர்கா சரியாக வேலை செய்யலை. ஒரு அதட்டு தாங்க அதட்டுன்னு அப்படியே பம்மி பயந்து நின்று என்னையே பார்த்தாங்க. நான் கூட ஹைட்டாக இருக்காங்க, கொஞ்சம் ஜைஜாண்டிக்காக இருக்காங்க, திமிர் பிடிச்ச பொண்ணாக இருப்பாங்களோ அப்படின்னு நினச்சேங்க. ஆனால் துர்கா அதுக்கு ஆப்போசிட்டாக பயந்து நின்னாங்க. அந்த துர்காவோட பார்வையிலேயே நான் விழுந்துட்டேங்க. ஆமாங்க. அதுக்கப்புறம் என்ன நடந்துச்சு அப்படின்னு சொல்லி சிகி ஆர்வமாக கேட்க ஆரம்பிச்சிட்டாங்க. சிட்டாவும் சொல்ல ஆரம்பிச்சிட்டாரு. ஒரு நாள் துர்காவோட ஃப்ரெண்டு எனக்கு ரோஸ் கொடுக்க வந்தாங்க. அன்னைக்கு லவ்வர்ஸ் டே, ஸோ ப்ரப்போஸ் பண்ண வந்தாங்க. அதை பார்த்த துர்காவோட கண்ணில் பார்த்தீங்கன்னா செம்ம ஃபயருங்க. ஒரு முறை விட்டாங்க. வெறு வெறுன்னு கையை பிடிச்சா நேராக திருவேற்காட்டு அம்மன் கோவிலுக்கு கூட்டிகிட்டு போனாங்க. அங்கே போய் என் கண்ணை பார்த்து, நம்ம ரெண்டு பேரும் இதே மாதிரி லைஃப் லாங்காக இந்த கோவிலுக்கு வரலாமா அப்படின்னு ஒரே ஒரு கேள்வி தாங்க கேட்டாங்க. எனக்கு என்ன பண்ணுறதுனே ஒன்றுமே புரியலைங்க. இவ என்ன சொல்ல வரா அப்படின்னு. ஆனால் புரிஞ்சதுங்க, இவரோட வாழ்க்கை துணைவனா நான் வாழ்க்கை முழுவதும் வருவனா அப்படிங்கிற ஒரே வார்த்தையில் கேட்டாங்க. ஆமாங்க, அவ தன்னோட காதலை என்கிட்ட சொல்லியிருக்கா. எனக்கும் புரிஞ்சிருச்சு. ஓகேன்னு நானும் சொல்லிட்டேங்க. இதுக்கப்புறமா கோவிலை மூணு சுற்றி சுற்றிட்டு சாமி கும்பிட்டுட்டு நாங்கள் ரெண்டு பேரும் கடை வீதிக்கு போனோங்க. அந்த கடை வீதிக்கு போகும்போது துர்கா என்ன பண்ணான்னு பார்த்தீங்கன்னா, எனக்கு ஒரு கிஃப்ட்டு வாங்கி கொடுத்தாங்க. அந்த கிஃப்ட்டில் அன்னைக்கு டேட்டை மென்ஷன் பண்ணி கொடுத்தாங்க. இதை ஞாபகம் வச்சுக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ், ஏன்னா பின்னாடி ஒரு ட்விஸ்ட்டு வரும், அப்போ இது உங்களுக்கு தேவைப்படும்.
நம்ம துர்கா மகேஷ்குமார் கிட்ட ஒரு வார்த்தை சொன்னாங்க. அது என்ன தெரியுமா? இன்னைக்கு பிடிச்ச கையை என்னைக்குமே விட்டுறாதீங்க அப்படின்னு இருந்தாங்க. ஆனா விதியை பாருங்க, துர்காவே நம்ம மகேஷ்குமார் கையை விட்டுட்டு போயிட்டாங்க, எப்பவுமே திரும்பி வர முடியாத இடத்துக்கு.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காம லைக் பண்ணுங்க. நம்மளோட சிகி சிட்டா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.